17 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக நடைபெற்ற ஏகாம்பரநாதர் கோவில் கும்பாபிஷேக விழா. வண்ண விளக்குகளால் அலங்காரம், வான வேடிக்கை என ஈசனின் உச்சி குளிர்ந்த காட்சிகள். பக்தி வெள்ளத்தில் துளைத்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவில். பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நிலத்திற்கு உரிய போற்றப்படுற பழமையும் பெருமையும் வாய்ந்த உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலானது 29 கோடி ரூபாய் செலவுல பழமை மாறாம திருப்பணிகள் முடிக்கப்பட்டு 17 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையா நடந்திருக்கு. சிறப்பு பூஜைகள் முடிக்கப்பட்டு மேலதாளங்கள் முழங்க, அதிர்வேட்டுகள் வெடிக்க, வேத பண்டிதர்கள் மந்திரங்கள் ஓத, புனித நீர் கலசங்கள் யாகசாலையில இருந்து ஊர்வலமா கொண்டு வரப்பட்டு ராஜகோபுரம் மற்றும் சன்னதி கோபுரங்களுக்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையா நடந்திருக்கு.